ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கேர்ள் babykana symptoms. Girl babykana symptoms வந்து எனக்கு எப்படி இருந்ததோ அதை வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து எந்த வீடியோவாக இருந்தால், நான் போடுற எந்த வீடியோ இருந்தால் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் பாய் babykana symptoms போடுறேன். இன்றைக்கி வந்து கேர்ள் babykana symptoms சொல்கிறேன். வாமிட்டிங் வந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் எனக்கு அதிகபட்சமான வாமிட்டிங்க, பயங்கரமான வாமிட்டிங். காலைல எழுந்த உடனே வாமிட்டிங் தான் வரும். எந்த ஸ்மெல்லுமே எனக்கு ஏற்றுக்கவே இல்லை. அது வந்து கேர்ள் பேபின்றதால என்னன்னு தெரியல, எந்த ஸ்மெல்லுமே எனக்கு ஏற்றுக்கல. சமைக்கும் போது கூட நமக்கு வாமிட்டிங் அதிகமாக வர மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் துணியை கட்டிக்கிட்டு தான் சமையலே பண்ணுவாங்க. செகண்ட் சிம்டம்ஸ் வந்து சாப்பாடு. சாப்பாடு வந்து எல்லாரும் மூணு வேளை தான் சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் நாலு வேளை சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம கேர்ள் பேபி வ இருக்கவங்க, கேர்ள் பேபி வயிற்றுக்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பயங்கரமாக பசி எடுத்துகிட்டே இருக்கும். எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு பசியே அடங்கவே அடங்காது. சாப்பிடாத மாதிரியே தான் இருக்கும். அவங்களுக்கு பயங்கரமாக பசி எடுத்துகிட்டே இருக்கும் எப்போவுமே. அப்புறம் வந்து டயர்ட்னஸ், தேர்ட் சிம்டம்ஸ் வந்து டயர்ட்னஸ். டயர்ட்னஸ் எப்படின்னா, நீ நம்ம எந்த இப்போ இந்த வேலை எப்படா முடியும், எப்படா போய் படுக்கணும் இருக்கும். எனி டைம் தூக்கம் வந்துட்டே இருக்கும். எப்படா படுத்துட்டே கிடக்கலாமான்னு தோணும். அது வந்து தேர்ட் சிம்டம்ஸு. ஃபோர்த்து சிம்டம்ஸ் வந்து முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து எப்பவும் இல்லாத அளவுக்கு அப்போ வந்து ரொம்ப அழகாக இருப்பீங்க. முகம் ரொம்ப குண்டாக, கை கால்லாம் ரொம்ப குண்டு குண்டாக இருக்கும். நம்ம வயிறு வந்து அழகாக ஒரு பானை ஷேப்பில் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்க. அப்போ உங்கள் முகப்பொலிவு வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்கும், அழகாக இருப்பீங்க. அது வந்து கேர்ள் babykana symptoms. அப்புறம் வந்து ஃபிஃப்த்து சிம்டம்ஸ் என்னென்னா, உங்கள் வயிறு வந்து கீழே இறக்கமாக இருக்காது, மேல் நோக்கி இருக்கும். கீழே இறக்கமாக இருக்காது, நெஞ்சுக்கு மேலே தான் இருக்கும் அந்த வயிறு. பாவாடை கட்டும்போது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாவாடை கட்டவே உங்களுக்கு இன்ஸ்கர்ட் கட்டவே உங்களுக்கு அந்த இது வராது. மேலே கட்டுற மாதிரி வரும், இல்லைன்னா வயிற்றுக்கு நடுவில் கட்டுற மாதிரி வரும். அப்போ உங்களுக்கு தெரியும் அது கேர்ள் பேபியா. அப்போ நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். சில இன்னும் நிறைய சிம்டம்ஸ்லாம் இருக்குது, நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு அஞ்சு சிம்டம்ஸ் தான்.
மேல் வயிறாக இருக்கும். இதை நோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சிம்டம்ஸ் கிடையாது, உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். நீங்கள் எந்த டேப்லெட்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் எந்த டேப்லெட்ஸும் எடுக்காதீங்க. சின்ன தலைவலி தானே, சின்ன மாத்திரை தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கவே எடுக்காதீங்க. சின்ன தலைவலியாக இருந்தால் கூட டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். சளி பிடிச்சாலும் சரி, ஃபீவர் வந்தாலும் சரி, எதுனாலும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த டேப்லெட் எடுங்க. ஏன்னா வச்சுக்கோங்க, நம்ம போகிற டேப்லெட்ஸு நமக்கானது கிடையாது. நம்ம போகிற டேப்லெட்ஸ் எல்லாமே நம்ம குழந்தைக்கு போகிறது தான். அதனால வந்து நம்ம பார்த்து தான் சாப்பிடணும். டேப்லெட்ஸு முதல்ல குழந்தைக்கு ஏற்றுக்காத டேப்லெட்ஸ் டேப்லெட்ஸ் குழந்தைக்கு.